பிரபாரனுக்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம் பிரபாரனுடைய இன்னும் பெரிய ஒரு கடல் துறைமுகத்தை கட்டுகிறோம் என்று மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம் ஆனால் ஏமாறுவதற்கு தமிழர் முட்டாள் அல்ல முக்கியமாக நிஷாம் காரியப்பர் எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இந்த சிறப்பு பிரேரணியை கொண்டு வந்த எட்டு நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் அண்மைய தினங்களிலே திருவோணமலை மாவட்டத்திலே ஒரு மீனவர் ஒருவருக்கு துவக்க சூடு அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது முதலாவது விடயம் இரண்டாவது

வடக்கிலே பதியப்படவில்லை என்று அந்த அடிவாங்கிய அந்த மீனவ சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு எம்எல்ஏ எம்எல்ஆர் இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்று ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கதை போட்டு சொல்லப்பட்டது இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸ்லே முறைப்பாடு எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸ்லே முறையிடுவார் போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன் வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன் என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள் துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது நேவியங்களை வெட்டியது கொண்டது குமுதினி படுகொலை கொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணிந்து போனார்கள் ஆனால் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது என்னுடைய அமைச்சர் துணியிருக்கிறார் சாங்க தான் அது தொடர்பாக விசாரணைகளை செய்வதற்கு பணித்திருக்கிறேன் என்று இன்னொரு விடயம் மக்கள் <todic> ஏமா <todic> <todic> அரசியல்வாதிகள் இருக்கலாம் ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் நன்றி வணக்கம் இப்பொழுது எனக்கு முன்பு பேசிய இன்னும் ஒரு அதாவது கடந்த காலங்களில் இந்த நாட்டில் வசூல் மன்னனாக இருக்கின்ற ஒரு மன்னன் என்கின்ற நபர் மக்களுடைய பணத்தை களவாடிவிட்டு விட்டு தேர்தலில் மோசடி செய்துவிட்டு இருக்கின்ற ஒரு மன்னன் எங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற அதாவது அவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நபர் அதாவது அந்த நபருக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரே விடயம் தான் வேறது அதாவது இனிமேலும் பைத்தியம் விளையாட வேண்டாம் நீங்கள் பைத்தியம் என்பது எல்லோருக்குமே தெரியும் பெண்களை கண்டால் பைத்தியம் பிடித்து அலைகின்ற தமிழர்களுக்கு எதிராக பைத்தியம் காட்டுகின்ற அது மாத்திரமல்ல தமிழர்களுக்கு எதிராக வைத்தியம் காட்டுகின்ற பெண்களை கேவலப்படுத்துகின்ற மலையக மக்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஒரு நரிச்சனமான நபர் என்றால் வேறு யாரும் அல்ல நீ என்பதும் இந்த சபைக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் தெரியும் அதனால்தான் அதனால்தான் கௌரவ சபை தலைவர்களை நான் குறிப்பிட்டேன்

உலக மன்னனுடைய விளையாட்டை காட்டிக் கொண்டிருங்கள் எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்து மக்களை உங்களை அடித்து விரட்ட போகின்றார்கள் உன்னை யாழ்ப்பாணத்து மக்களை அடித்து விரட்டுகின்ற யாழ்ப்பாணத்து பெண்களை கேவலப்படுத்திய உன்னை அடி

ஜாழ்பானத்திலே இருக்கின்ற முக்கியமான பஸ் ஸ்டாண்ட் அதாவது பஸ் நிறுத்தும் வந்து வைத்தியசாலைக்கு அண்மையிலே இருக்கின்ற வைத்திய பஸ் ஸ்டாண்ட் கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருடங்களுக்கு மேற்பட்ட வரலாறு கொண்ட அந்த பஸ் ஸ்டாண்ட் அண்மையில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அங்கே ஒரு விளக்குமாரோடும் ஒரு தும்புக்கட்டையோடும் ஒன்று இரண்டு ராணுவ வீரர்களோடும் ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன் சுவர்களிலே ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டிகளை சேர்த்து சேர்த்து கொண்டிருந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்றை கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தின் போது ஆரம்பித்த போது நான் நினைத்தேன் இளங்குமரன் அப்படியே முழு பாதைகளையும் கூட்டி தூக்குவார் என்று ஆனால் அது ஒரு வீடியோவுக்காக எடுக்கப்பட்டது ஒரு கவலை என்னென்றால் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போது ஒரு குடுக்காரர்களுடைய இடமாக போயிருக்கிறது எங்களுடைய போக்குவரத்து அமைச்சர் அண்மையில் டிசிஜி மீட்டிங்கில் கூட கதைக்கப்பட்டது யாழ்ப்பாண வைத்தியசாலையை சுற்றி போதனா வைத்தியசாலையை சுற்றி இருக்கின்ற அந்த பஸ் ஸ்டாண்டால் அங்கே தனியார் மற்றும் சிடிபி பஸ் நிறுத்தப்படுவதால் மிகப்பெரிய ஒரு இருக்கிறது அது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய டிசிசி போது எட்டாம் திகதியோ என்னமோ எங்களுடைய விமல் ரத்நாயக் அவர்கள் வருவதாகவும் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டது ஆனால் அதிலே மிகப்பெரிய குறைபாடு என்னவென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய உங்களுடைய மிகப்பெரிய கையான எங்களுடைய அரசாங்க அதிபர் அரசாங்க அதிபர் என்று சொல்வதை விட ஆளுநர் என்றே சொல்லுவோம் ஆளுநரிடம் போவோம் ஆளுநரிடம் அந்த பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கிறது ஜால் மத ஜால் மத்தியிலே இருக்கின்ற அந்த பஸ் ஸ்டாண்டினை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் அது ஒரு சிடிபி பஸ் ஸ்டாண்டாக தான் இவ்வளோ இயங்கி வருகிறது அதே நேரம் முனியப்பர் கோயில் அடியிலே ஒரு தூர பயணங்களை மேற்கொள்வதற்காக ஒரு தனியார் மற்றும் சிடிபி பஸ் ஸ்டாண்ட்கள் அமைக்கப்பட்டது ஆனால் அந்த உங்களுக்கு தெரியும் இதே இதேதான் நடந்தது ஆனால் எங்களுடைய முன்னாள் நீதியமைச்சர் சி விக்னேஸ்வரன் எடுத்த நடவடிக்கையால் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து பழைய பழ இடத்திலிருந்து புது இடங்களில் கொண்டு போகப்பட்டது ஆனால் இந்த புதிதாக கட்டப்பட்ட மில்லியன் கணக்கிலே செலவழிக்கப்பட்ட இந்த பஸ் ஸ்டாண்டை இன்று வரைக்கும் அது நிற ஒரு ஆடு மாடுகள் நாய்கள் படுத்திருக்கிற இடமாக தான் இருக்கிறது போதனா வைத்தியசாலைக்கு பக்கத்தில் இருக்கின்ற இந்த பஸ் ஸ்டாண்டை அதிலே கொண்டு போவதற்கு கூறிய ஒரு சின்ன ஒரு நடவடிக்கை கூட எங்களுடைய ஆளுநரால் எடுக்க முடியவில்லை அதே நேரம் தனியார் பஸ்களும் சிடிபி பாஸ்கரும் போட்டிக்கு ஓடுகின்றபடியால் இலங்கையிலே இவ்வளவு இடங்கள் உங்களுக்கு தெரியும் நான் சொல்ல திரும்பவில்லை அந்த அந்நியர் என்று கவுண்ட அந்த சம்பவத்தான் தொடக்கம் யாழ்ப்பாணத்திலே இவ்வாறு இக்கஜக்கமான உதாரணத்துக்கு டிப்பரோட பஸ் அடி அடிபடுகின்ற சந்தர்ப்பங்கள் யாழ்ப்பாணத்திலே வடமாகாணத்திலே நடக்கிறது ஆனால் இந்த தனியார் போக்குவரத்து மற்றும் சிடிபி போக்குவரத்து இந்த ரெண்டையும் ஒரு கால அட்டவணைகள் கொண்டு வர தெரியாத அரசாங்கம் இவ்வளவு காலம் எங்களுடைய வடக்குமான ஆளுநர் இருக்கிறார் எங்களுடைய அமைச்சர் இருக்கிறார் எங்களுடைய சந்திரசேகரன் இருக்கிறார் டிசிஜி மீட்டிங் நடத்தப்படுகிறது டிசிஜி மீட்டிங் கதைக்கப்படுகிறது ஆனால் ஒன்றுமே நடப்பதில்லை தனி அண்மையில பார்த்து எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்களிடம் வாக்குகளுக்காக மட்டும் அந்த தனியார் பஸ் நிறுத்த நிறுவனர்கள் போய் கதைக்கின்ற போது அதை ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறார்கள் ஏன் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களால் ஒரு வசனம் கூட இந்த பாராளுமன்ற இன்னும் அவர்கள் கதைக்கவில்லை ஆனால் நான் அந்த வீடியோவை பார்த்தேன் அது ஒரு பெரிய பிரச்சனை என்னென்றால் அங்கே தனியார் பாஸ்களும் அதே நேரம் இந்த சிஜிபி பாஸ்களும் போட்டி ஓடுகின்ற சந்தர்ப்பத்திலே குழந்தை பிள்ளைகள் உட்பட ஒரு பெரிய ஒரு அனர்த்தங்கள் நிகழ்வு அதாவது ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அனர்த்தங்கள் நிகழ்வதற்குரிய சாத்திய கூறியிருக்கிறது ஆனால் எங்களுடைய அமைச்சர் உட்பட யாரையுமே வடக்கிலே கவனம் எடுப்பதில்லை